வடக்கில் உள்ள தமிழ் இனவாதிகளின் செயற்பாட்டை விமர்சித்த ஜனாதிபதி. தமிழரசு கட்சியின் ஏழு எம்பிக்களுடன் சுமந்திரன் முக்கிய சந்திப்பு, ஸ்ரீநேசனுடன் கருத்து மோதல். தமிழருக்கு தீர்வு கிடைக்க பிரிட்டன் உதவிட வேண்டும், மனோ கணேசன் விடுத்துள்ள கோரிக்கை. எம்பிக்களுக்கு பேரிடி, நாடாளுமன்றம் வருகிறது ஓய்வூதிய ஒழிப்புச் சட்டம் மூலம். சாணக்கியனுக்கு கிடைத்த புதிய பதவி, யாழில் வெடிகொளுத்தி கொண்டாடும் சுமந்திரன் அணி. இலங்கை மீதான போர்க்குற்ற விசாரணை, அனுர தரப்பின் அடுத்த கட்ட நகர்வு. எஸ் ஜெய்சங்கரை சந்தித்து டில்வின் சில்வா. வெளிநாட்டு வாழ் இலங்கையர்களால் கிடைத்த பெருந்தொகை பணம், மத்திய வங்கியின் அறிவிப்பு. நாமல் ராஜபக்ச மீது கடும் விமர்சனங்களை முன்வைத்துள்ள ஆளும் கட்சி எம்பி. சிறையில் பிள்ளையான் அனுரவை பற்றி கூறிய செய்தி, அதிர்ச்சியில் சிஐடி அதிகாரிகள். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதற்கு மகிழ்ச்சி தெரிவிக்கும் வகையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் நெல்லியடி பகுதியில் இலங்கை தமிழரசு கட்சியின் சுமந்திரன் அணி இனிப்பு வழங்கியும் வெடி கொளுத்தியும் கொண்டாடியுள்ளது. குறித்த அணி இளைஞர்கள், பொதுமக்கள் மற்றும் பயணிகள், வியாபாரிகளுக்கு இனிப்பு பண்டங்களை வழங்கி கொண்டாடியுள்ளனர். இதன்போது சாணக்கியனின் அரசியல் செயற்பாடுகள் மற்றும் தலைமை குணங்களை பாராட்டும் வகையிலான கருத்துக்கள் இளைஞர்களால் வெளியிடப்பட்டன. இதேவேளை அரசமைப்பு பேரவையில் ராணுவ அதிகாரியொருவரை கணக்காய்வாளர் நாயகமாக நியமிக்க ஸ்ரீதரன் ஆதரவளித்தார் என்று கூறப்படும் விவகாரம் சர்ச்சையானது. இதனை அடுத்து அவரை பதவி விலகுமாறு வலியுறுத்தப்பட்டது. ஆனால் அவர் அதை ஏற்கவில்லை. இந்த நிலையில் ஸ்ரீதரன் பதவி விலகாதவிடின் அவர் விலகும் வரை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து அவரை கட்சி நீக்கும் என்று அரசியல் குழு முடிவெடுத்ததாக தெரிவிக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனை நீக்கும் முடிவு கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் தீர்மானமாக எடுக்கப்படவில்லை என்று அந்த கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள முரண்பாடு காரணமாக தனிமைப்படுத்தப்பட்டுள்ள நிலைமையில் உள்ளார். எனவே தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒற்றுமைப்பட வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் சமத்துவ கட்சியின் செயலாளர் நாயகமுமான முருகேசு சந்திரகுமார் தெரிவித்துள்ளார். நாட்டை ஒன்றிணைப்பதற்கு இரு குழுக்கள் தடையாக உள்ளன. ஒன்று வடக்கில் இருக்கும் தமிழ் இனவாதிகள், மற்றையது தென்பகுதியிலுள்ள சிங்கள இனவாதிகள். இவர்கள் வடக்கில் இருக்கும் விகாரைக்கு சென்று போயா தினத்தில் விகாரை அகற்றுமாறு கூச்சலிடுகின்றனர். அதற்கு சமமாக தென்பகுதி இனவாதிகள் அதே விகாரைக்கு போயா தினத்தில் செல்கின்றனர். குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு வேறு ஒன்றுக்குமில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். டித்வா சூறாவளியினால் முழுமையாக வீடுகளை இழந்த குடும்பங்கள் மற்றும் மண்சரிவு அபாயம் அதிகமுள்ள இடங்களாக இனங்காணப்பட்ட குடும்பங்களை மீள்குடியேற்ற முன்னேற்றுவதற்காக ரீபில்டிங் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் காணிகளை வழங்குவதற்கும் வீடுகளை நிர்மாணிப்பதற்குமான நிதியுதவிகளை வழங்குவதற்கான நிகழ்வில் நேற்று உரையாற்றும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றியவர், அவர்களுக்கு மீண்டெழ தேவையாக உள்ளது இனவாதம். எமது இனம் மதம் எனும் போது ரத்தம் துடைக்கும், அது உண்மைதான். அதைத்தான் இந்த சிறு குழு செய்து கொண்டிருக்கின்றது. நாட்டில் இனி இனவாதத்திற்கிடமில்லை. அதற்கான சட்டத்திட்டங்கள் போதாதென்றால் உருவாக்கி முடிவு கட்டுவோம். பௌத்த தர்மம் மற்றும் எமது வரலாறு என்பது எமக்கு அரசியல் மேடைகளில் பயன்படுத்தப்படும் வெறும் கோஷங்கள் அல்ல. எமது கடந்த கால உரிமைகளை அடிப்படையாக கொண்டு நவீன உலகிற்கு ஏற்ற பொருளாதார மாற்றத்திற்காக அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படும் என குறிப்பிட்டுள்ளார். தமிழரசு கட்சியின் ஏழு எம்பிக்களுடன் நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கிய கூட்டம் ஒன்று நடைபெற்றுள்ளது. இந்த கூட்டத்தில் தமிழரசு கட்சியின் எட்டு எம்பிக்களில் ஸ்ரீதரனை தவிர மற்ற ஏழு பேரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழரசு கட்சியின் ஏழு எம்பிக்களும் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரனுக்கும் இடையிலான சந்திப்பே நேற்று முன்தினம் வியாழக்கிழமை இடம்பெற்றுள்ளது. தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் செயலாளர் என்ற முறையில் எஸ் குகதாசன் இந்த கூட்டத்திற்கு ஒழுங்கு செய்திருந்தார் என தெரிகின்றது. நாடாளுமன்ற குழு இதற்கு முன்னர் இதே போன்று தமது குழுவின் சக உறுப்பினரான ஸ்ரீதரனுடன் இத்தகைய சந்திப்பொன்றை சில தினங்களுக்கு முன்னர் நடாத்தியிருந்தனர் என கூறப்படுகின்றது. அந்த சந்திப்பில் சாணக்கியன் எம்பி கலந்து கொள்ளவில்லை. அடுத்த கட்ட கூட்டமே நேற்று முன்தினம் நடைபெற்றிருக்கின்றது. கட்சிக்குள் நிலவும் இழுபறி நிலைமைகள், குழப்பங்கள் குறித்து இரு தரப்புகளுடன் பேசி சுமூக நிலை ஏற்படுத்தும் ஒரு திட்டம் என்ற பெயரிலேயே இந்த நடவடிக்கை நாடாளுமன்ற குழுவால் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது முதலில் ஸ்ரீதரனுடனும் பின்னர் சுமந்திரனுடனும் கலந்தாலோசனை நடாத்த நாடாளுமன்ற குழு தீர்மானித்து இந்த நடவடிக்கை எடுத்ததாக கூறப்படுகின்றது. கட்சிக்குள் இடம்பெற்ற விடயங்கள் தொடர்பாக கட்சியின் வழக்கு சிக்கல்கள், அரசமைப்பு கவுன்சிலில் ஸ்ரீதரனின் செயற்பாடு, ஸ்ரீதரனை நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து நீக்குவதற்கு அரசியல் குழு எடுத்த தீர்மானம் ஆகியவை பற்றி எல்லாம் இந்த சந்திப்பில் விலாவரியாக பேசப்பட்டதாக அறிய வந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மேற்படி விடயங்களில் இடம்பெற்ற முழு சம்பவங்களையும் சுமந்திரன் விளங்கப்படுத்தினார் என தெரிய வந்தது. இச்சந்திப்பின் போது இடையிடையே ஸ்ரீநேசனுடன் சுமந்திரன் முரண்பட்டு கருத்து மோதல் பட்டார் என தெரிகின்றது. எனினும் கட்சி நிலைமை என்ன, ஸ்ரீதரன் ஆற்றிய செயற்பாடு, ஜாதி என்பவை பற்றி மிக தெளிவாக சுமந்திரன் விளக்கம் அளித்துள்ளார் என கூட்டத்தில் பங்கு பற்றிய எம்பி ஒருவர் தெரிவித்தார் என்று தமிழ் பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் இலங்கையை மையப்படுத்தி அமெரிக்கா, கனடா மற்றும் பிரித்தானிய நாடுகள் விதித்துள்ள தடையானது சர்வதேச சட்டம் மற்றும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கு முரணானவை என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் நேற்று கருத்து வெளியிட்ட வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், நாட்டில் கடந்த கால மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக உள்நாட்டு வழிமுறைகளின் அடிப்படையில் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம். எவ்வாறாயினும் இலங்கையின் வெளியுறவு கொள்கை மற்றும் தொடர்புடைய சர்வதேச தீர்மானங்கள் தொடர்பான சர்வதேச சட்டங்களின்படி அரசாங்கம் செயல்படும். மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஐக்கிய ராச்சியம் தீர்மானம் வெளியிடப்பட்டது. அமைச்சரவை அதில் மிகுந்த கவனம் செலுத்தியது. மேலும் இது தொடர்பாக அரசாங்கத்தின் நிலைப்பாடும் வெளிப்படுத்தப்பட்டது. அரசாங்கத்தின் சார்பாக ஐக்கிய ராச்சியத்தின் இத்தகைய தீர்மானங்கள் நமது நாட்டில் மேற்கொள்ளப்படும் நல்லிணக்க திட்டங்களை பாதிக்கும் என்று நாங்கள் கூறியிருந்தோம். கூடுதலாக கடந்த காலங்களில் நிகழ்ந்த மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக உள்நாட்டு வழிமுறைகள் மற்றும் பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்க அடிப்படையிலான திட்டங்களை நமது அரசாங்கம் செயற்படுத்தி வருகின்றது.
இதற்கு முன்னர் அமெரிக்கா மற்றும் கனடா போன்ற நாடுகள் ராணுவ அதிகாரிகள் உட்பட பல்வேறு தரப்பினர் மீதும் தடைகளை விதித்துள்ளன. அந்த வகையில் ஐக்கிய ராச்சியத்தின் இந்த நடவடிக்கை புதியதல்ல. இருப்பினும் இவ்வாறு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் மற்றும் தடைகள் சர்வதேச சட்டம் மற்றும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கு முரணானவை. இலங்கை அரசாங்கம் தன்னிச்சையாக எடுக்கப்பட்ட இத்தகைய நடவடிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாது. அதன்படி அரசாங்கம் அதை நிராகரித்தாலும் தெளிவான சர்வதேச கொள்கையின்படி, சர்வதேச சட்டத்தின்படி நாங்கள் செயல்படுவோம் என்றார். சர்வதேச சமூகம் மற்றும் இலங்கையின் அபிவிருத்தி பங்காளிகளாகிய அணிகளுக்கு பிரித்தானிய தலைமை பாத்திரம் வகித்து தமிழ் மக்களின் நியாயமான எதிர்பார்ப்புகள் நிறைவேற உதவிட வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் எம்பி கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கைக்கான பிரிட்டன் தூதுவர் ஆண்ட்ரூ பேட்ரிக்குடன் நடைபெற்ற சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பில் மனோ கணேசன் எம்பி விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: குறிப்பாக இன்றைய அரசு முன்னெடுக்கும் ஐம்பது லட்சம் ரூபாய் டித்வா மீள் கட்டுமான வீடமைப்பு மற்றும் காணி வழங்கல் ஆகிய அரசு நிவாரண திட்டங்களில் பாதிக்கப்பட்டுள்ள மலையக மக்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளார்கள். ஏனைய மக்களுக்கு வழங்கப்படும் டித்வா வீடமைப்பு நிவாரணங்கள் நமது மக்களுக்கு இல்லை. நாம் என்ன இந்திய பிரஜைகளா? இது இரண்டாம் தர இலங்கை குடியுரிமை இல்லையா? இது தென்னாப்பிரிக்காவில் காணப்பட்ட அபார்தைட் என்ற இன ஒதுக்கலாகும் என்பதை பொறுப்புடன் கூறி வைக்க விரும்புகின்றேன். மேலும் இன்று மலைநாட்டில் காணி உரிமையை மறுத்து தொடர்மாடி கட்ட இந்த அரசு ரகசிய திட்டம் தீட்டுகின்றது. காணி உரிமை மறுக்கப்படும் எந்த ஒரு அரசு திட்டத்தையும் நாம் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இவற்றுக்கு எதிராக நாம் மக்களை அணிதிரட்டி போராடுவோம். ஆகவே மலையக தமிழருக்கு நியாயம் பெற்றுத் தருவதில், அவர்களின் குடியுரிமை முழு குடியுரிமையாக வழங்கப்படுவதில் சர்வதேச சமூகம் மற்றும் இலங்கையின் அபிவிருத்தி பங்காளிகள் ஆகிய அணிகளுக்கு பிரித்தானியா தலைமை பாத்திரம் வகிக்க வேண்டும் என நான் கோருகின்றேன். ஜனாதிபதி அடிக்கடி வடக்குக்கு போய் வருகின்றார். அங்கே பொங்கல் கொண்டாடுகின்றார். இளைஞர்களுடன் செல்பி எடுக்கின்றார். காலையில் நடைபயிற்சி செய்கின்றார். மக்களுடன் உரையாடுகின்றார். ஆனால் அங்கே தான் செய்து வருவதாக வாக்களித்த அனைத்தையும் காலை வரையறின்றி இன்று அவர் ஒத்தி வைத்து விட்டார். உறுதியளித்த மாகாண சபை தேர்தல் இல்லை. மாகாண சபை நிர்வாகம் ஆளுநர்கள் மூலம் நடாத்தப்படுகின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்றார்கள். இன்று நீக்கம் இல்லையாம். இன்னொரு புதிய சட்டம் கொண்டுவர முயல்கின்றார்கள். காணி விடுவிப்பு நின்று போய்விட்டது. அரசியல் கைதிகளை விடுவிப்போம் என்றார்கள். இன்று எஞ்சியுள்ள பனிரெண்டு நீண்டகால அரசியல் கைதிகளை விடுவிக்க மறுக்கின்றார்கள். புதிய அரசமைப்பு பேச்சுக்களை இதோ அதோ ஆரம்பிப்போம் என்றார்கள். அனைத்தும் அலங்காரத்துடன் வார்த்தைகளுடன் தொக்கி நிற்கின்றன. ஆகவே சர்வதேச சமூகம் மற்றும் இலங்கையின் அபிவிருத்தி பங்காளிகள் ஆகிய அணிகளுக்கு பிரித்தானிய தலைமை பாத்திரம் வகித்து தமிழ் மக்களின் நியாயமான எதிர்பார்ப்புகள் நிறைவேற உதவிட வேண்டும் என நான் கோருகிறேன் என்றுள்ளது. எம்பிக்களின் ஓய்வூதிய ஒழிப்புச் சட்டம் மூலம் எதிர்வரும் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை விவாதத்திற்கு உட்படுத்தப்படும் என்று சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். விவாதத்தின் அதே நாளில் சட்டமூலத்தை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க நாடாளுமன்ற விவகார குழுவில் முடிவு செய்யப்பட்டதாக சபைத் தலைவர் கூறினார். எம்பிக்களின் ஓய்வூதிய சட்டமூலம் மீதான உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை பெற்றதாக சபாநாயகர் நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். சட்டமூலத்தின் எந்த விதியும் அரசியலமைப்பின் எந்த ஒரு விதிக்கு முரணானது அல்ல என்றும் சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் எளிய பெரும்பான்மையால் நிறைவேற்ற முடியும் என்றும் உச்ச நீதிமன்றம் முடிவு செய்துள்ளதாக சபாநாயகர் தெரிவித்தார்.
இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கரை நேற்று சந்தித்து கலந்துரையாடினார். இந்திய கலாச்சார உறவுகள் கவுன்சிலின் அழைப்பின் பேரில் ஜேவிபி பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா உள்ளிட்ட குழுவினர் நேற்று காலை புதுடெல்லிக்கு சென்றிருந்தனர். இரு நாடுகளுக்கும் இடையிலான அரசியல், பொருளாதார மற்றும் கலாச்சார உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பில் இதன்போது பேச்சு நடாத்தப்பட்டது. டித்வா புயலின் போது இலங்கைக்கு இந்தியா வழங்கிய ஒத்துழைப்புகளுக்கு டில்வின் சில்வா நன்றி தெரிவித்தார். இலங்கைக்கான தமது நாட்டு ஆதரவை இந்திய வெளிவிவகார அமைச்சர் உறுதிப்படுத்தினார். இலங்கை மீண்டெழுவதற்கு இந்தியாவின் உதவிகள் தொடரும் என்றும் அவர் உறுதியளித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் இலங்கைக்கு மொத்தம் எழுநூற்று ஐம்பத்தொன்று தசம் ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்களை அனுப்பியதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்ட சமீபத்திய அறிக்கையில் இந்த விடயம் கூறப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரியில் வெளிநாட்டு பணம் அனுப்பும் தொகை ஐநூற்று எழுபத்தி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் வெளிநாட்டு பணம் அனுப்பும் தொகை நூற்று எழுபத்தெட்டு தசம் ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் அதிகரித்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் சுற்றுலா வருமானமாக முன்னூற்று எழுபத்தெட்டு தசம் மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஈட்டப்பட்டதாகவும் அறிக்கை கூறுகின்றது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில் சுற்றுலா வருமானம் நானூறு தசம் ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்றும் இது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடன் ஒப்பிடும் போது ஐந்து தசம் ஆறு சதவீதம் குறைவென்றும் இலங்கை மத்திய வங்கி மேலும் கூறுகின்றது. ஆளும் கட்சி எம்பி லக்மாலி ஹேமச்சந்திர நாடாளுமன்றத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச மீது கடும் விமர்சன கருத்துக்களை தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் பேசும்போது லக்மாலி எம்பி கூறியதாவது: நாமல் ராஜபக்ச இனத்திற்காகவும் மதத்திற்காகவும் முன்னிலை வகிக்கும் அரசியல்வாதி என தன்னை சித்தரிக்க முயல்கின்றார். ஆனால் தெற்கில் வாக்கு கேட்டு சிங்கள மக்களின் ஆதரவுடன் நாடாளுமன்றம் வருவதற்கு தற்செயல் துணிவில்லாதவர் இன்று வீரவசனம் பேசி அழைக்கின்றார். மக்களை பற்றி கதைப்பதற்கு அவருக்கு எந்த அருகதையும் இல்லை. நாட்டை நாசமாக்கிய கூட்டமே இப்போது இனவாத அரசியலை முன்னெடுக்க முயல்கின்றது. சிங்களவரும் பௌத்தரும் நேர்மையான மக்கள். ஆனால் சிங்களமும் பௌத்தரும் என தன்னை சித்தரிக்கும் சில அரசியல்வாதிகள் ஊழல் மற்றும் மோசடிகளில் ஈடுபட்டுள்ளனர். இனவாதத்துக்கு இனி இடமில்லை. நாமலின் இனவாத அரசியல் இனியும் எடுபடாது என்றார். பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் நீண்டகாலமாக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தற்போது அவர் தொடர்பில் ஒரு பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. சிறையில் உள்ள பிள்ளையானை அவரின் சகோதரர் ஒருவர் சென்று சந்தித்திருக்கின்றார். இதன்போது பிள்ளையான் அவரிடம் ஜனாதிபதி அனுரவின் ஆட்சிக்கு வெகு நாட்கள் நீடிக்காது என குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்தை தன்னிடம் பிள்ளையானின் சகோதரர் கூறியதாகவும் அதனைத் தொடர்ந்து தானும் சென்று பிள்ளையானை சந்தித்து இவ்விடயம் தொடர்பில் பேசியதாகவும் அவரின் சட்டத்தரணி உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.